திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானனதனத்ததான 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 தனதான. நீரிழிவு குட்ட மீளை வாதமொடு பித்த மூல நீள்குளிர் வெதுப்பு வேறு முள நோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான்முகன் எடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசை தோல் சீ பாரிய நவத்துவார நாரமு மலத்தில் ஆறு பாய்பிணியற்று பாவை நரி நாய் பேய் பாரொடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாழுடல் எடுத்து வீணில் உழல்வேனோ நாரணி அறத்தி நாரி ஆறு சமயத்தி பூதநாயகர் இடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீல வருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி பாரணி முளைச்சி ஞான பூரணி கலைச்சி நாகவாணுதல் அளித்த வீர மயிலோனே மாடமதில் முத்து மேடை கோபுர மணத்த சோலை வாகுல kuRatti மேவு பெருமாளே.